ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டர் மசாலா மண்டபத்தில் செய்கிற மாதிரி இதில் என்ன செய்கிறோம், ஃபிசிக்கலாக என்ன செய்கிறோம், என்ன தவறு செய்யக்கூடாது எல்லாம் பொறுமையாக உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க, வளர்ந்து வரும் மாஸ்டர் பாருங்கள். நீங்கள் பெரிய பெரிய மாஸ்டர் வளர்ந்து வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் நிறைய பிராண்டு இருக்குது. அதில் அங்கங்கே நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கி தருவாங்க. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த நம்ம அந்த கவரு பிரித்து அந்த பன்னீர் வெளில எடுக்கும்போது அதிக தண்ணீர் இருக்கக்கூடாது. நீங்கள் வாங்கும்போது அவங்கள்ட்ட சொல்லி தெளிவாக வாங்கணும். நாம் சமையல் செய்வதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வான்னு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். இதில் ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, புளிப்பு வரக்கூடாது, இதுக்காக தான் நான் சொல்கிறேன். அந்த தண்ணீர் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போது அங்கே அங்கே ஃப்ரீசரில் இல்லாமல் கொஞ்சம் டிலே ஆகிருக்கலாம். அதனால தான் நீர் சுரக்கும். அது வந்து உங்களுக்கு வெட்டும் போதே ஒரு மாதிரி சலசலன்னு உடையிற மாதிரி இருக்கும், புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே கண்டிப்பாக புளிப்பு இருக்கும். நீங்கள் என்ன தான் பார்த்து பார்த்து எவ்வளோ மசாலா ஏற்றினாலும் உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டை குறைச்சிடும். அதனால் இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்து கரெக்டான டைமுக்கு வாங்கிட்டு வர சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் வெட்டுறேன் பார்த்தீங்களா, இதை எப்படி வேணாலும் வெட்டலாம். அதாவது நமக்கு தேவை ஸ்கொயர் அளவுக்கு இந்த சைஸில் சின்னதாக வேணும். அந்த மாதிரி வெட்டினா தான் நமக்கு அந்த கிரே அந்த பன்னீர் பட்டர் மசாலாவில் பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, கட்ட கட்டமாக நமக்கு இந்த சைஸில் நமக்கு வெட்டி எடுத்துக்கணும். நல்லா முக்கியமாக நோட் பண்ணுங்கள், புளிப்பு இருக்கக்கூடாது. கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள், தெரியும். புளிப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. கடையிலேருந்து வாங்கும் போது நல்லா கட்டியாக இருக்கிற மாதிரி தண்ணி அதிகமாக இல்லாத மாதிரி வாங்கிட்டு வர சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி அளவில் வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் பன்னீர் வெட்டின அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சமையல் வேலை ஸ்டா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணும். வெட்டியும் ரொம்ப நேரம் வெளில வைக்காதீங்க, புளிப்பு ஏறிடும். அப்புறம் இன்னும் நல்லா சாஃப்டாக வரணும்னா ஒரு சுட தண்ணியில் சும்மா அலசி அப்படி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த கூலிங்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு அந்த பார்க்க நல்லா சாப்பிட பார்க்க சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு பெரிய ஆயிரம் பேருக்கு சமையல் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஒரு பக்கம் வத்த குழம்பு, ஒரு பக்கம் ரசம், ஒரு பக்கம் சாம்பார். நம்ம செய்கிற எப்பவும் செய்முறை எங்கள் சேனல் வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போது தேவையான எண்ணெய் எடுத்து அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக குண்டு மிளகாய் சேர்த்து தேவையான வெங்காயம் சேர்த்துட்டோம். அளவெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணுங்கள். வெங்காயம் அரைப்பதம் அளவுக்கு வதங்கணும். ரொம்பவும் பொன்னிறமாக வதங்கக்கூடாது, குழையக்கூடாது.
ஏன்னா நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வெங்காயம் தக்காளியை முன்னாடி வதக்கி அரைச்சி தான் அதுக்கப்புறம் தாளிப்பில் சேர்த்துப்போம். வெங்காயம் அரைப்பதம் வதங்கின உடனே ஜாம் தக்காளி ஜாம் தக்காளியை இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டிக்கணும். ரொம்ப ஸ்லைஸாக வெட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக குழைஞ்சிடும். குழையக்கூடாது. நம்மளுக்கு அரைப்பத அளவுக்கு வேக்காடாக வெந்தால் தான் அதை அரைச்சி எடுக்கும்போது அதோடைய பதம் நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இதை நம்ம ஒரு தட்டில் அள்ளி வச்சு ஆற வைக்கணும். வீட்டில் செய்யும் போது நீங்கள் கொஞ்சமாக செய்யும் போது அப்படியே நேராகவே வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் மண்டபத்தில் ஐநூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு செய்யும் போது இந்த மாதிரி அரைச்சி செஞ்சால் தான் அதோடைய ஸ்ட்ரக்சர், அதோடைய அந்த டெக்ஸ்சர்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. அந்த கெட்டியாக அந்த கடைசியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக கெட்டியாக இருக்கும். இப்போது ஃபேனுக்கு கீழே வச்சு ஆற வச்சாச்சு. அரைப்பதம் வதங்கின உடனே எடுத்து தட்டில் அள்ளி வச்சு ஆற வச்சுட்டு அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்ட பிறகு தனியாக நம்ம தாளிப்பு போடலாம். இப்போது ரெண்டு லிட்ரு எண்ணெய், ஏற்கனவே நான் ஒரு லிட்ரு எண்ணெய் அங்கே ஊற்றி நான் வதக்கிட்டேன். இங்கே ரெண்டு லிட்ரு எண்ணெய் அளவுக்கு ஊற்றி இப்போ தனியாக தாளிப்பு போட போகிறோம். எண்ணெய் ஊற்றின உடனே அடுத்தது பூண்டு சாந்து. பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், இஞ்சி கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. அப்போ தான் நமக்கு அந்த பன்னீர் பட்டர் மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். உங்களுக்கு நான் அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணி பொறுமையாக பார்த்து கற்றுக்குங்க. இப்போது நான் பூண்டு சாந்தும் இஞ்சி சாந்தும் இந்த எண்ணெயில் சேர்த்து நல்ல பொன்னிறமாக வதங்கணும். அந்த பன்னீரை நாங்கள் எப்போ என்ன செய்வோன்னா தனியாக எண்ணெயில் பொரித்து தான் நாங்கள் அந்த கிரேவியில் சேர்த்துப்போம். அந்த மசாலா சேர்க்கும் போது உடையாமல் நல்லா நமக்கு சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் எண்ணெயை சேர்த்து அது கூட இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதக்கிட்டு இது கூட, அதாவது இங்கே எண்ணெய் தான் இருக்குது, இது கூடவே அந்த வெட்டி வச்சிருந்த பன்னீரை சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயில் நமக்கு பன்னீர் வதங்கி உடையாமல் குழையாமல் நமக்கு அப்படியே முழுசாக கிடைக்கும். முன்னாடியே வெங்காயம் தக்காளியை நம்ம வதக்கி அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதனால நம்ம இந்த பன்னீரை அதிகமாக வேக வைக்க தேவையில்லை. நம்ம இந்த பன்னீர் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு நமக்கு கிடைச்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காய தக்காளி சாந்தை சேர்த்துக்கணும். இந்த பன்னீரை நீங்கள் அதிகமாக வேக வச்சு குழஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு பால் வாடை மாதிரி வரும், நீங்கள் நினைக்கிற டேஸ்ட்டு கிடைக்காது. கண்டிப்பாக குழைய விட்டுறாதீங்க. இந்த இடத்துல தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மசாலா இதெல்லாம் நான் அளவு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த பன்னீர் பட்டருக்கு ஃபிசிக்கல் ஒர்க்கு தான் நிறையா இருக்குது. அதை தான் இப்போ நான் அதிகமாக சொல்ல போகிறேன். எப்பவும் போல் நம்ம சேர்க்குறத சேர்த்துட்டே இருப்போம். அதுக்கு தேவையான கொடுக்குற அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க.
பட்டரை குழையிற மாதிரி நீங்கள் விட்டுறக்கூடாது. பட்டர் குழஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த பால் டேஸ்ட் மாதிரி வந்துருமே தவிர பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்டு குறைஞ்சிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நாங்கள் எண்ணெயில் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மசாலாலாம் சேர்த்துக்கிறோம். எப்போவுமே நாங்கள் செய்யும் போது எண்ணெயில் பொரித்து தனியாக எடுத்து தான் சேர்த்துப்போம். இங்கே டைம் இல்லை. நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இங்கே காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மட்டன் தூள், சிக்கன் தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நமக்கு ரொம்ப ஃப்ளேவர் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலான்னு சொல்கிறோம். அதாவது பட்டர் சேர்க்கணும். நான் இங்கே சேர்க்கலை, ஏன்னா நாங்கள் ரொமேனியாவுக்கு இங்கே பட்டர் வைக்க போகிறோம். அப்போது ரொமேனியாவில் அதிகமாக இந்த ரொமேனியாவை நம்ம கல்லில் சுட்டு எடுத்து மேலே அதிகமாக வெண்ணெய் தான் அப்ளை பண்ணுவோம். அப்போது அதுக்கு நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும். இதுவும் அது கூட சேரும்போது திகட்டுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் சப்பாத்திக்கு இல்லை ஒரு நானுக்கு சாப்பிடும்போது கண்டிப்பாக பட்டர் சேர்த்துப்போம். நீங்கள் இதுக்கெல்லாம் செய்யும் போது பட்டர் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி நமக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்தாச்சு. அதோட அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அப்புறம் கடைசியாக கருவேப்பிலை நல்லா பாருங்கள். அந்த பட்டர் நமக்கு நல்லா உடையாமல் குழையாமல் பதமான முறையில் கிளறி கிளறி நாம் வேக வச்சிட்ருக்கோம். ரொம்ப அதிகமாக கொதிக்க வச்சு வேக வைக்கக்கூடாது. ரப்பர் மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சாப்பிடவே பிடிக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெங்காய தக்காளி வதக்கி அரைச்சி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்கள் நைஸாக எந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இது கூடவே நான் முந்திரி கசகசா ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். வீடியோ என்னால் காட்ட முடியலை. கண்டிப்பாக பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு முந்திரி கசகசா சேர்த்துக்கணும். கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அந்த பார்க்க நல்ல கெட்டியாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக முந்திரி கசகசா சேர்த்துக்குங்க, நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட நம்ம இப்போ இந்த கிரேவி அரைச்சதை சேர்த்த பிறகு நமக்கு ரொம்ப கெட்டித்தன்மையாக இருக்கும், சீக்கிரமாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அனலை குறைச்சிட்டு பொறுமையாக நீங்கள் கிளறி கிளறி கொதிக்க வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பன்னீர் வந்து உடையாமல் உங்களுக்கு அப்படியே ஸ்கொயர் மாதிரியே கட்ட கட்டமாக உங்களுக்கு முழுசாக இருக்கும். கடைசியாக இந்த பன்னீரோட டேஸ்ட்டையும் சுவையும் நமக்கு அதிகப்படுத்தி சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கறது இந்த சர்க்கரை. சர்க்கரையை கரெக்டாக கொஞ்சம் லைட்டாக மீடியமாக தூக்கலாக வச்சுக்கோங்க. அப்படியே ஃபீலாக லைட்டாக தித்திக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த நான் ரொமானியா சப்பாத்தி கூடலாம் சாப்பிடும்போது நமக்கு சாப்பிடும்போது நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் இங்கே பெரிய ஃபங்க்ஷனுக்கு செய்கிறோம், நானூறு பேர் சாப்பிட்றதுக்கு செய்கிறோம். அப்போது நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். லைட்டாக கொஞ்சமாக சேர்க்கும் போது நீங்களே பாருங்கள், தூக்கி அள்ளி ஊற்றி காமிக்கிறேன். அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஃபுட் கலர் உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் வீட்டில் செய்யும் போதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இங்கே நாங்கள் அதிகமாக செய்யும் போது இந்த மாதிரி கலர் கிடைக்கணும், பார்க்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்துப்போம்.
இந்த பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லேசாக தித்திப்பான சுவையில் டேஸ்ட்டு தெரியணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். கடைசியாக இறக்க போகிற டைமில் நெய் ஊற்றி கிளறி இறக்க வேணும். இங்கே நான் பட்டர் சேர்க்கலை, ஏன்னா நாங்கள் செய் இதுக்கு வைக்க போகிறது ரொமேனியாவுக்கு. அதனால் ரொமேனியாவில் பட்டர் அதிகமாக சேர்த்துப்போம். அதனால் இங்கே நான் சேர்க்கலை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பட்டர் சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வாசனை, அந்த டேஸ்ட்டு எல்லாம் அதிகப்படுத்தி கொடுத்து கொடுத்து நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு விஷயம் கரெக்டாக செய்யணும். ஒன்று, பன்னீரோட புளிப்பு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே சொல்லி கேட்டு கடையில் வாங்க சொல்லுங்கள். ரெண்டாவது, பன்னீர் அதிகமாக வேகக்கூடாது. அப்படியே நீங்கள் பாருங்களேன், அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்க மட்டும் தான் அனல் அதிகமாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்லோவாக கொதிக்கிற மாதிரி தான் நான் இங்கே செஞ்சிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ கொதித்து கெட்டியாக நமக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே எடுத்து நம்ம ரொமேனியா மேலே வச்சு வச்சு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் பட்டரு உங்களுக்கு அந்த பன்னீர் வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக குழையாமல் அப்படியே இருக்குது. குழைஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு குழைஞ்சிடுச்சுன்னா பால் வாடை வர மாதிரி இருக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நீங்கள் ஐம்பது பேருக்கு செய்யணும், நூறு பேருக்கும் செய்யணும்னா என்கிட்ட அளவு கேளுங்க. அதுக்கு ஏற்ற அளவு நான் உங்களுக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எப்பவும் என் வீடியோவில் சொல்கிறது தான், எனக்காகவும் என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காகவும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக இந்த வீடியோலாம் அவங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். இந்த மாதிரி அளவு, செய்முறை, தெளிவான விளக்கம் சொல்லித்தரும்போது அவங்களுக்கு பார்த்த உடனே வீடியோ பிடிக்கும், பார்ப்பாங்க, நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வருவாங்க. நான் என்னுடைய கண்டென்ட்டு பொறுத்த வரைக்கும் மண்டபத்தில் என்ன செய்கிறோமோ அதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன், விளக்கமாக சொல்கிறேன், செய்முறையை சொல்கிறேன். இல்லை இதை நான் உங்களுக்காக இதை மறைச்சி செய்கிறேன், இந்த கலர் பவுடர் சேர்க்க மாட்டேன், இல்லை இந்த இடத்துல நான் சர்க்கரை சேர்க்கறத உங்களுக்கு சொல்ல காட்ட மாட்டேன்றதெல்லாம் கிடையாது. என் மனதார என்ன செய்கிறோமோ நாங்கள் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்களும் இந்த செய்முறையில் இந்த அளவில் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சியில் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த வதக்கி அரைக்கிறதுக்கு ஜாம் தக்காளி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் அதிக புளிப்பு இருக்காது, நீர் அதிகமாக இருக்காது. இந்த மசாலா சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. கண்டிப்பாக என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.